அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புண்ணாக்கீசர் சித்தர் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இவர் தமிழகத்தில் பதினெண் சித்தர்கள் ஒருவராக போற்றப்படுவதுதான் புண்ணாக்கீசர் சித்தர். இவர் பாம்பாட்டி சித்தரின் சீடராக இருந்தவர். இவர் நாக்கு இரண்டாக பிளவுபட்டிருந்ததால் பின்னாக்கீசர் என்று அழைக்கப்படுகிறார். சிவகிரி என்று சிறப்பிக்கப்படும் சென்னிமலை மீது ஒரு குகையில் வாழ்ந்திருந்தார். சென்னிமலை மீது நீண்ட காலம் தவமேற்றி அங்கேயே ஜீவ சமாதியும் இருக்கிறார். அதனால் சென்னிமலை சித்தர் என்றும் இவர் பெயர் கொண்டிருக்கிறார். இவர் வைகாசி மாதம் சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் கன்னி ராசியில் பிறந்தவர். இவர் சித்திரை மாத சித்தர் என்றும் கூறுவார்கள். இவர் பிராமண குலத்தை சேர்ந்தவர் என்று கருவூரார் வாதகாவியத்தில் கூறியுள்ளார். பாடலாக ஐநூத்தி தொண்ணூறில் கூறியிருக்கிறார். இவர் வாழ்ந்த குகை ஒரு அத்திமர பொந்து என்றும் கூறப்படுகிறது. அடிக்கடி மலையடிவாரத்தில் உள்ள ஊருக்குள் வந்து நடுத்தெருவில் படுத்து கொண்டு பைத்தியக்காரனைப் போல் பிதறிக்கொண்டு இருப்பாராம். பசி எடுக்கும் போது அவர் வீடின்றி அழும் சப்தம் ஊர் முழுவதும் கேட்கும். அவர் அழுகை ஒலி கேட்டு யாராவது வந்து உணவு கொடுப்பார். உடனே சித்தர் அழுகையை நிறுத்தி சிரித்து கொண்டு உணவு கொடுத்தவரை வாழ்த்துவார். இதனால் சென்னிமலை ஊர் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அந்த ஊரில் யாருக்காவது ஏதாவது நோய் வந்தால் அவர் அந்த அத்திமரத்தடிக்கு செல்வார். அவருக்கு பின்னாக்கீசர் ஒரு பிடி மண்ணை அள்ளி கொடுப்பார். நோயாளிக்கு அந்த மண் சர்க்கரையாகவே இனிக்கும். அதை சாப்பிட்டவுடன் நோயும் குணமாகிவிடும். அவர் சமாதி அடைந்த பிறகு அந்த ஊர் மக்கள் அந்த அத்தி மரத்தையே சென்னிமலை சித்தராக கருதி வழிபட்டு வந்தார்கள். பட்டு போயிருந்த அந்த மர காலப்போக்கில் மீண்டும் துளிர்த்து செழிப்பாக வளர்ந்து விட்டது. இப்போதெல்லாம் அந்த ஊர் மக்கள் யாருக்காவது நோய் வந்துவிட்டால் அந்த மரத்தடிக்கு வந்து சித்தரை வேண்டி அந்த மரத்தின் இலைகளை பறித்து கொண்டு அதனை போய் கஷாயம் வைத்து நோயாளிக்கு கொடுப்பதாகவும் உடனே நோய் நீங்கி விடுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சித்தர் சென்னிமலை உச்சியில் சமாதி பூண்டு கோவில் கொண்டுள்ளார். அந்த கோவிலில் வேல்கள் நிறைந்த வேல் கோட்டமாக காட்சியளிக்கிறது. அந்த வேல் கோட்டத்தின் அருகே மிக பழமையான குகை ஒன்று உள்ளது. அதன் அருகில் சரவண மாமுனிவர் என்ற வேறு ஒரு சித்தர் சமாதியும் உள்ளது. எட்டுக்குடி முருகன் கோவில், வைத்தீஸ்வரன் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போன்ற பழங்கால சித்தர்கள் சமாதிகள் கோவிலாகவே உள்ளன. அவைகள் ஒன்றானது பின்னாக்கீசர் ஜீவ சமாதியும் சென்னிமலை முருகன் கோவிலாக வளர்ந்துள்ளது. இந்த முருகன் சன்னதியில் தான் பின்னா அதாவது பின்னர் தேவாரய சுவாமி முருகன் அறுபடை வீடுகளான கந்தர் சஷ்டி கவசங்களை பாடியுள்ளார்கள். இந்த முருகன் கோவில் தரைமட்டத்திலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு அடி உயரத்தில் உள்ளது. இந்த சென்னிமலை திருப்பெருந்துறையிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்திலும் ஈரோட்டிலிருந்து இருபத்தாறு கிலோமீட்டர் தூரத்திலும் இங்கு இந்த கோவில் அமைந்திருக்கிறது.
குறிப்பாக ஒரு நாள் பாம்பாட்டி சித்தர் அவர் முன் தோன்றினார். சீடனை பொந்தில் இருந்து வெளியே வா என்றார். கண்ணால் பார்த்து நயன தீட்சை அளித்தார். கையால் தொட்டு ஸ்பர்ச தீட்சை கொடுத்தார்கள். கால்களால் அவருக்கு திருவடி தீட்சை கொடுத்தார்கள். உலக நன்மையே உன் குறிக்கோளாக இருக்கட்டும் என்று உபதேசம் செய்துவிட்டு மறைந்து விட்டார். குருவின் போதனையை நிறைவேற்ற கண்ணனை நினைத்து கடும் தவத்தில் ஆழ்ந்தார் புண்ணாக்கீசர். இதனால் அவருக்கு அஷ்டம சித்திகளும் கைகூடின. ஒருமுறை சிவ தியானத்திலும் அவர் ஆழ்ந்தார். தன் தவத்தின் முடிவில் நோயற்ற வாழ்வே பெரும் செல்வம் என்ற தத்துவத்தை அறிந்தார். நோயற்ற மக்களை குணப்படுத்த முடிவு செய்தார். அவரை பார்த்தாலேயே சிலருக்கு நோய்கள் பறந்தன. சிலர் அவரை தொட்டவுடன் நோய் குணமானது. சிலருக்கு மண்ணையே மருந்தாக அவர் கொடுத்தார்கள். அவர் கொடுத்த மண்ணை வாயில் போட்டதும் சர்க்கரை போல நோயாளிகளுக்கு இனித்தது. மண்ணை தின்ற மாத்திரத்தில் நோய்களும் விலகின. இதனால் அவரை தேடி ஆயிரக்கணக்கானோர் வர ஆரம்பித்து விட்டனர். கேரளாவில் உள்ள நாங்கனாச்சேரி என்ற கிராமத்தில் அவர் சென்றார். அந்த நகரத்தை பொன்னாக்கும் ரகசியம், உடலை எத்தனை வயதானாலும் இளைமுடன் வைத்திருக்கும் காயகல்ப ரகசியம் ஆகியவற்றை படித்தார். அந்த கலையை படிப்பதற்காக பல இளைஞர்கள் அவரை தேடி வந்தனர். தங்களை சீடர்களாக ஏற்றுக்கொண்டு அந்த ரகசியங்களை கற்றுத்தருமாறு கேட்டனர். அந்த இளைஞர்கள் இந்த வித்தைகளை கற்று சுயநலத்துடன் உலகை மிரட்டும் நோக்கத்துடன் செயல்படுவார்கள் என்பதை ஞான திருஷ்டியால் உணர்ந்த சித்தர் அதனை மறுத்துவிட்டார். மேலும் தனக்கு சீடர்களை வேண்டாம் என சொல்லி மிரட்டிவிட்டார். பின்னர் ஒரு மரப்பொந்தில் தங்கி கொண்டார். அந்த சித்தர் அங்கிருந்தபடியே மக்களுக்கு வைத்தியம் செய்ய ஆரம்பித்தார். இந்த உடலில் கட்டப்பட்டிருக்கும் கோவணம் கூட இறைவனால் தரப்பட்டது இதனால்தான். உன் உயிர் பிரிந்து உன்னை எரிக்கவோ புதைக்கவோ செய்தால் இந்த கோவணம் உன்னோடு வருமா? கோவணமும் இராவல் கொண்ட தூளம் இது உன் உடலை பற்றி அவர் பாட்டு பாடி மக்களை உலகப்பற்றில் இருந்து விடுவிக்க முயற்சி எடுத்தார். அவற்றை பாடல்களாக வடித்தார். ஒரு நாள் அவர் சிவபூஜையில் ஆழ்ந்தார். அப்படியே சமாதி நிலைக்கு சென்றவர் அந்த மரப்பொந்தை விட்டு விட்டு வெளியே வரவில்லை. ஒரு காலத்தில் அந்த பொந்தும் அடைபட்டு போனது. சித்தர் சமாதியாகி விட்டார் என்பதை அறிந்த மக்கள் அந்த மரத்தை அவரது சமாதியாக கருதி வழிபட துவங்கினார். பதினெட்டு சித்தர்களை தொடரை படித்தால் அவர்களை தினமும் மனதார வணங்கி தங்கத்தின் மீதான அதாவது ஆசையை ஒழிக்க அருள் புரியுமாறு வேண்டிக் கொள்ள வேண்டும். முக்கியமாக பதினெட்டு சித்தர்களுள் ஒருவர் என்ன கூறுகிறார் என்றால், சுயநலம் இல்லாமல், பொருளாசை மண்ணாசை எந்த ஒரு ஆசையும் இல்லாமல், அதாவது இறைவனை மட்டுமே முழு மனதோடு வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் தானாகவே நமக்கு கிடைக்கும் என்பது சித்தர்களின் வாக்காகவே இருந்து வருகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.